நாளைய தினம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழா நாளைய தினம் தமிழக அரசின் சார்பாக சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். எனவே அந்த சிறப்பான இந்த விழாவிலே திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நாளை காலை இந்த கோட்டை கொத்தளத்திலே சுதந்திர கொடியை அவர்கள் ஏற்ற இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை காணுகின்ற வகையில் பல்வேறு அரசு சார்ந்த செயலாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், நீதிபதிகள், இப்படி பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அலுவலர்கள், பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த அதனுடைய தலைவர் பெருமக்கள், பொதுமக்கள் ஆகியோர்களெல்லாம் அந்த சிறப்பான காட்சியை கண்டுகளிப்பதற்காக பொதுப்பணித்துறையின் சார்பாக இங்கே மூன்று அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மையப்பகுதியில் இருக்கிற அரங்கம் இருநூற்றி எண்பத்தி நாலு பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. நான் நின்று பேசிக்கொண்டிருக்கிற இந்த மூன்றாவது அரங்கம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. முதல் அரங்கம் இருநூற்றி எழுபது பேர் போடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி நூறு பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அமர்ந்து இந்த சுதந்திர தின காட்சியை கண்டு களிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் சுதந்திர கொடியை ஏற்றி வைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திருக்கிறார்கள். பொதுவாக முதலமைச்சர் உரை நிகழ்த்துறார் என்று சொன்னாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மை. நான் நேரடியாக கண்கூடாக பார்க்கிறேன். முதலமைச்சர் சுற்றுப்பயணத்தில் போகிறவர்கள் கூட மூதாட்டிகள், தாய்மார்கள், இளைஞர்கள், பட்டதாரிகள் அவர்களெல்லாம் முண்டியடித்து கொண்டு ஒரு மனு கொடுக்கிறார்கள். ஏன்னா அவர் கையில் மனு போய் சேர்ந்தால் அந்த காரியம் நடந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான மக்களிடத்தில் நிலவி இருக்கிறது. ஆனால் நாளைய சுதந்திர தின உரையையும் இந்த அரங்கத்திலிருந்து பார்க்கலாம். பொதுவாக சிறப்பு விருந்தினர் என்று பார்க்கிற பொழுது முதலமைச்சர், நாட்டினுடைய பிரதமச்சர், குடியரசுத் தலைவர்கள் போன்றவர்களுடைய நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை தான் அதை நடத்த வேண்டும். ஆனால் அந்த பொதுப்பணித்துறையின் சார்பாக இது உறுதித்தன்மையோடு இருக்கிறதா, அதனைத் தொடர்ந்து ஆங்காங்கு ஒலிபரப்புகள்லாம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறதா, ஒளி வீசக்கூடிய இந்த மின்விளக்குகள்லாம் முறையாக அமைக்கப்பட்டிருக்கிறதா. அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஒரு மூத்த தலைவராக இருந்த, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர், இன்றைக்கு ஒரு மூத்த தலைவராக இருப்பவர் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் குமரி ஆனந்தன் அவர்கள்.
அவருக்கு தகசால் விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டை கொத்தளத்திலே அது ஏற வேண்டும் என்று சொன்னால் அவரால் முடியாது. ஏன்னா ஏறத்தாழ இருபத்தி எட்டு படிகள் இருக்கிறது, அந்த படிகளை முடியாது. ஆனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தனி கவனம் செலுத்துகின்ற வகையிலே பொதுப்பணித்துறையை அழைத்து அவருக்கு மேலே வருபவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது அதுக்கு வேண்டிய தற்காலிகமான ஒரு லிஃப்ட்டை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அந்த லிஃப்ட்டும் வந்து முறையாக இயங்குகிறதா, தாங்கும் சக்தி உள்ளதா என்பதையும் அதையும் நான் பரிசோதனை செய்தேன். அது முதலமைச்சர் அவருடைய எனக்கு இட்ட ஆணையின் அடிப்படையில் தான் அவைகளுடன் நான் முறையாக பார்த்தேன். எனவே அனைவரும் முறையாக இருக்கிறது. நாளைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கு அனைத்து ஒத்துழைப்பும் பொதுப்பணித்துறை செய்யும். அந்த பணி தான் மேற்கொண்டிருக்கிறேன்.